Hi hello Tuesday morning. காலையில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் மழை பேஞ்சு நின்றுருக்கும் போல். கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படியே வெயில் வரவும் மழை நிற்கவும் செமையாக இருந்தது. சூரிய பகவானும் வந்துட்டார். சரி ரோ அவரே வாச தெளிச்சிட்டாரே, நம்ம ஒரு கோலம் போட்டுற வேண்டியதான்னு சொல்லிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அறுபடை முருகனுக்கு ஒரு கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து அப்போ தான் எந்திரிச்சு வந்தாங்க. சரி நம்ம வீட்டெல்லாம் பெருக்கிடலாம் பொண்ணு எந்திரிக்கிறக்குள்ளன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டி கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேங்க. நேற்று ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்ததுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக வேலை, காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேன். ஆனால் அதுவே கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. எல்லாமே ஸ்லோ மோஷனில் வேலை செய்கிற மாதிரியே இருந்தது. ஆனாலும் என்ன பண்ணுறது, அப்படி தான் தோணும். ரெண்டு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்து பழகிட்டோம்னா நம்ம உடம்பு உடனே வந்து சடனாக சுறுசுறுப்பாகாது. ஸோ வந்து சாம்பார் எல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார்லாம் வச்சு விட்டுருந்தேங்க. ஸோ சாம்பார் கொதிச்சிருச்சு. மேலாப்பில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி விட்டு ஒரு அடுப்பில் சாப்பாடு வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பொரியலுக்கு வந்து இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டேன். பொரியலுக்கு வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு உருளைக்கிழங்கு மட்டும் தான் பொரியல் பண்ணேன். சரி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் அதுக்கு காம்பினேஷனாக வந்து பெருங்காய ரசம் பருப்பு ரசம் வச்சா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் நான்வெஜ் ஹெவியாக சாப்பிட்டே இருந்ததுனால ரசம் சாப்பிடணும் போல் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த பொரியல் வச்சே வந்து தோசைக்கு இது பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். வேணும்னா சாம்பாரும் இருக்குது, சாம்பார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ சட்னி எதுவும் அரைக்க வேண்டியதில்லை. ஸோ தோசையை சுட்டு கொடுத்துட்டேன். ஸோ ஹஸ்பண்டுக்கு பொண்ணுங்க எல்லாமே சாப்பிட்ருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ரசம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. சரி அது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா நான் வந்து அது பருப்பு வேக போட்ட குக்கர் தான். ஸோ இன்னொரு பாத்திரம் எடுத்து அதில் ரசம் வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம அளவாக தானே ரசம் வைக்கிறோம், பருப்பு வேக போட்ட குக்கர்லேயே ரசம் வச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் ரசம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி சாம்பாரும் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அளவாக தான் வச்சேன், ஏன்னா ஒரு மாதிரி பசி இல்லாத மாதிரியே இருந்தது. சரி பொண்ணுங்களுக்கு மதியத்துக்கு அளவாக தான் வச்சேன். பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, தோசை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அவருக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு போகிறக்கு. ஸோ பெருங்காய ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடவே தயிர் இருக்குது. ஸோ இதை விட என்ன ஸ்பெஷல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லஞ்சுக்கு வந்து டிஃபனுக்கு எல்லாமே போட்டாச்சு. பொண்ணுங்களுக்கு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்களும் சரி கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ நம்ம என்ன பண்ண வேண்டியதுதான், அப்படியே வெயில் வந்தது, அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே பிளேட்டிங் போட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே கொஞ்சம் சாப்பிட்டேங்க. Thank you.